ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்னைக்கு வீடியோவில் அம்மனுக்கு முகத்தில் மட்டும் எப்படி சந்தனம் அப்ளை பண்ணுறதுன்ட்டு தாங்க இன்றைக்கி வீடியோ. போன வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் போயிட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். எல்லோரும் பார்த்து ஈஸியாக அலங்காரம் பண்ணுறது எப்படின்னு எல்லோரும் கற்றுக்கோங்க. முதல்ல எப்போவுமே சந்தன அலங்காரத்துக்கு தேவையானது நம்ம ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். ரெண்டாவது, நம்ம எப்படி அந்த அலங்காரம் கொண்டு வரணுன்றத யோசித்து மைண்டில் அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு சந்தனத்தை எடுத்து பில்லர் சந்தனத்தை பன்னீரில் ஊற்றி அதை ரெண்டுத்தையும் சேர்த்து சப்பாத்தி மாதிரி ஒரு பதத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அதே மாதிரி ஒரு பதத்தில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதை கொஞ்சமாக உருண்டையாக பிடிச்சி அப்படியே சாமி மேலே வச்சு அழுத்தினா போதும், அது அப்படியே பிடிச்சிக்கும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாமியோட அந்த உருவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கினே வரணும். இதுதாங்க, இது நம்ம ப்ரொசீஜரை கரெக்டாக பண்ணோன்னா நம்மளுக்கு அலங்காரம் ரொம்ப சூப்பராக வரும். நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடையில் பொதுவாக பில்லர் சந்தனம் கேட்டாலே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுறது காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த சும்மா டெய்லரிங்க்கு இதெல்லாம் வாங்குவாங்க சின்னதாக அந்த ஸ்டோன்ஸ்லாம், அதுவே பார்க்க அழகாக அலங்காரத்தை எடுத்து கொடுக்கும். நெக்ஸ்ட் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி சாமியோட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாவனையை கொண்டு வரணும். சந்தனத்தை நீங்கள் அப்படியே மேலே வச்சு அழுத்துனீங்கனாலே அதோட கிட்டத்தட்ட க்ளே மாதிரி, நமக்கு சின்ன வயசில் க்ளே வச்சுலாம் விளையாடி இருப்போம், அதே மாதிரி நம்ம அந்த சந்தனத்தை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த சாமியோட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாவனையில் கொண்டு வந்தோம்னா அது பண்ண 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 நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னால ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சந்தனத்தை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அந்த பாவனை வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. அதுக்கேற்ற ஷேப்பில் அந்த சந்தனம் அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண அது அழகாக ஒரே ஷேப்புக்கு சாமியோட ரூபத்துக்கு வந்தாச்சு. அதை லைட்டாக தண்ணி எடுத்து அப்படியே போட்டு லைட்டாக மேலே ஜென்டிலாக தேய்ச்சிங்கன்னா அது அழகாக ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். அந்த ஷைனிங் வந்து நம்ம அழுத்தினதோ இல்லை எங்கன்னா சந்தனம் கிராக் ஆனதோ எதையுமே காட்டாது, ப்ளெயினாக அப்படியே காட்டும். முதல்ல எப்பவுமே அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமிக்கு நம்ம இதை அலங்காரம் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா வந்த அப்புறம் என்னென்ன பொருள் முதல்ல வேணுன்றத கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். மெயினு வந்து கலரிங்க்கு சரியான கலரும், நெக்ஸ்ட்டு வந்து கரெக்டான ப்ரெஷ்ஷு. ப்ரெஷ்ஷு தான் முக்கியமே. ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரெஷ்ஷால் தான் கரெக்டாக புருவம் அந்த மாதிரி முக்கியமான இடத்துல அழகு சேர்க்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ சாமிக்கு வந்து கிரீடம், கண், அப்புறம் வந்து உதடு, அப்புறம் அந்த அழகாக கிரீடத்துக்கு கீழே அந்த முடி வச்சுருக்க மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணுறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை மாதிரி தான் பெயிண்ட் பண்ணோம். கரெக்டான ப்ரெஷ்ஷை எடுத்துக்கிட்டு அது நம்மளுக்கு எப்படி அலங்காரம் கொண்டு வர போகிறோன்ற ஒரு ஸ்ட்ரக்சரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாமிக்கு நீங்கள் புடவை கட்டிட்டும் அலங்காரம் பண்ணலாம், இல்லை அலங்காரம் முடிச்சுட்டு கூட புடவை கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நான் சொன்னேன்ல அழகாக இந்த டெய்லரிங்க்கெலாம் இந்த சின்னதாக காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இருக்கும், அதெல்லாம் அழகாக மின்னும். அதெல்லாம் கிரீடத்தில் அழகழகாக அங்கங்கே ஒட்டிடலாம். அதெல்லாம் கம்மி ரேட்டு தான் ஆகும். சாதாரண ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயே இதெல்லாம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமான இடத்துலலாம் கையில், அப்புறம் கழுத்தில், அப்புறம் நம்ம ஜாக்கெட்டை நம்ம பெயிண்டிங்கில் கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி இடத்துலலாம் இப்போ பார்த்தி பார்த்தீங்கன்னா அலங்காரத்தோட எண்டிங் கிட்ட வந்தாச்சு. எப்படின்னா இப்போ வந்து சாமிக்கு மொத்தமாக நம்ம அலங்காரம் கிட்டத்தட்ட பண்ணியாச்சு. இப்போ நகையை போட்டாச்சு, அழகாக மூக்குத்தி ஒட்டியாச்சு. இதெல்லாம் சந்தனத்தில் செய்யறதுனால அப்படியே வச்சிங்கனாலே ஒட்டிடும். நம்ம இதில் பசை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அலங்காரத்தில் இப்போ நச்சுன்னு அழகாக காமிக்கிறது அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் தான். அவ்வளோதான், அலங்காரம் முடிச்சாச்சுங்க. மாலையே போட்டாச்சு. அவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி அவுட்புட் கிடச்சிருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதனால தான் நாங்கள் போடுற வீடியோ எப்போவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வந்துடும். அதாங்க சிம்பிள். இதேமாதிரி நம்ம வீடியோவை கண்டினியூஸாக ஃபஸ்ட்லேருந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அலங்காரம் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் இருக்கிற சாமிக்கு கண்டிப்பாக பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.